ரெண்டு வீசம்படி இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அரை வீசம்படி உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம். தண்ணி ஊற்றி நல்லா கழுவி வச்சுருங்க. அரை வீசம்படி அவல். அவலை வந்து தனியாக தண்ணி ஊற்றி கழுவி தண்ணி ஊற்றி வச்சுருங்க. எல்லாம் சேர்ந்து ஒரு நாலு மணி நேரம் ஊறட்டும். அரைக்கும் போது பார்க்கலாம். ஊறிடுச்சு. நம்ம மிக்சியில் அரைச்சிடலாம். அவலும் சேர்த்து அரைச்சிருங்க. கொஞ்சமாக இருக்கனால மிக்சியில் அரைச்சிருக்கேன். விருப்பப்பட்டால் ஒரு டேபிள் ஸ்பூன் ஜவ்வரிசியும் போட்டுக்கலாம். அரைக்கும் போதே உப்பு போட்டு அரைச்சிடலாம். அரைச்சாச்சு. பவுலுக்கு மாற்றிடலாம். மூடி வச்சுருங்க. மாவு புளிக்கட்டும். காலையில் பார்க்கலாம். நைட்டு மாவாட்டி வச்சோம். இப்போ நல்லா பொங்கிருச்சு. கலந்துக்கலாம். மாவை கலந்தாச்சு. தோசை ஊற்றிடலாம். ஹோட்டல்லாம் சுட்டா எப்பட்றா நல்லா மொறு மொறு நல்லா கலராக கிடைக்குதேன்னு நினைப்பீங்க. இப்போ நான் சொ சொன்ன அளவுகளோட மாவு அரைச்சி பார்த்தீங்கன்னா அதை விட சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள் தோசை எப்படி இழுக்க வருதுன்னு. தோசைக்கல் அளவு இழுத்தாச்சு. இப்போ வேகட்டும். அவ்வளோதாங்க. தோசை வெந்துருச்சு பாருங்கள். எப்படி கலராக வந்துருச்சு பாருங்கள். நல்லா இதில் ஒரே ஒரு ஸ்பூன் ஜவ்வரிசி போட்டிங்கன்னா நீங்கள் தோசை கரண்டியே யூஸ் பண்ண தேவையில்லை. அப்படியே தோசை தூக்கிட்டு வந்துடும். பார்த்தீங்களா என்ன அழகாக கலர்ஃபுல்லாக வந்துருச்சுன்னு. தோசை மாவு போடுங்கம்மா ப்ளீஸ் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ. Thank you.